இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு edapadiyar முதலமைச்சர் ஆக வேண்டி நம்முடைய வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் ஆர் கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி கழகத்தை சார்ந்த அத்தனை மாநில மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒரு பாதம் தொட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பணியினை, எஸ்ஐஆர் என்ற ஒரு பணியினை நம்ம வந்து கையில எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இல்ல, கடந்த ஒன்றரை ஆண்டு காலமா இதை நம்ம தீவிரமா வந்து தீவிரப்படுத்துறதுனால அன்றைய தினம் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டை நம்ம நீக்கணும். ஷிப்ட், டெத், டபுள் என்ட்ரி எல்லாம் நீக்கி கொடுத்தோம். ஆனா பாத்தீங்கன்னா வலு சேர்க்கும் வகையில எஸ்ஐஆர் வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் வந்து ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் ஓட்டு அதுல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. இது பத்தாது. இதுல நீங்க ஊடுருவி பார்க்கணும்னா கடந்த நிலையில dmk அவனுடைய வேலையை தெல்ல தெளிவா பண்ணிட்டான். ஷிப்ட், டெத், டபுள் என்ட்ரிய இந்த எஸ்ஐஆர் ஃபர்ஸ்ட் பதினாலு நாள் மிக அருமையா நடந்தது. ஃபர்ஸ்ட் பதினாலு நாள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஸ்கேன் பண்ணும்போது நம்ம இவர் சந்திரசிவா டிவிஷன்ல போய் பார்த்தோம்னா ஒரு மூணு இடத்துல உட்கார்ந்து ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்பா ஸ்கேன் பண்றீங்க, என்ன நோக்கம் அப்படின்னா, இல்ல சார் இது ப்ரொசீஜர். என்ன எஸ்ஐஆர் அறிவுறுத்தல் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பிஎல்ஓவும் பூத் லெவல் ஆபீசரும் அவங்க வீட்டுக்கு மூணு தடவை போகணும், அவங்க இருப்பிடம் இருக்காங்களான்றதை செக் பண்ணணும். இருந்தா மட்டும்தான் வாக்குரிமை கொடுக்கணும். இதான் எஸ்ஐஆர் உடைய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தீவிர வாக்கு திருத்த பட்டியலை நம்ம சரிபார்க்கறதுக்கான நிலை. அப்போ அந்த பதினாலு நாள் மிக அருமையா நடந்தது. அன்னைக்கு என்ன இது என்ட்ரி கொடுத்தோமோ அந்த என்ட்ரி பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டு தான் இருந்தது அன்னைக்கு. அதுக்கப்புறம் பத்து நாளா வந்து யார இருந்தாலும் போய் சேருவான் அந்த தொகுதி உள்ள அந்த வட்டத்துக்குள்ள. நீங்க பத்து நாள் பார்த்து கொடுத்தீங்க, ஒவ்வொரு பூத் லெவல் ஏஜென்ட்டும் பத்து நாள் பார்த்து கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் புதுசா கை முளைச்சு கால் முளைச்சு வந்துருவாங்க எல்லாரும். அப்ப இருந்த அதுக்கப்புறமா டைம் கொடுத்து நம்முடைய முகாமெல்லாம் போட்டு அந்த முகாம்ல எத்தனை பேரை இருக்கிறவங்களை ஆப்சன்டீஸ போய் சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து முடிச்சிட்டோம். வெளியில இருந்து சிட்டரை கூட்டு வந்து போடுற ஓட்டா நம்மளுக்கு மீஞ்சூர்ல இருந்தோம், மணலில இருந்தோம், திருவொற்றியூர்ல இருந்தோம். இந்த தொகுதியோட வாக்கு நம்மளுக்கு வேணும். இதுல கை தேர்ந்தவங்க இந்த விடியாத செயல்படாத திராவிட மாடல்ல ஒரு பொய்ய சொல்லி நம்ம மக்களை வஞ்சித்து, இது அம்மாவுடைய தொகுதி, அன்பார்ந்த வேண்டுகோள், உயிரை கொடுத்து நம்ம வேலை செஞ்சிருக்கோம். இத்தனை பேர் அம்மாவுடைய பிள்ளைகள், கடவுளால் உருவாக்கப்பட்ட கட்சி இது. தீய சக்தியை ஒழிக்க வேண்டும் உருவாக்கப்பட்ட கட்சி. திருப்பி திருப்பியும் அந்த பொய்யை மட்டும்தான் அவங்க உள்ள இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப மிக தெளிவா அவங்க வேலை பார்த்தது பதினாலாவது நாள்ல இருந்து ஷிப்ட், டெத்து, டபுள் என்ட்ரிய பிஎல்ஓ துணையோடு, அரசு எந்திரம் துணையோடு. புரியுதா நான் சொல்றது? கவர்மெண்ட் டேரக்டா இருக்கு.
இந்த ஓடுற திருடன் திருடன் சொல்லிட்டு நம்மளை தட்டி விட்டு அவன் உட்கார்ந்து உள்ளடி வேலையை தெளிவா பார்த்துட்டான். என்ன பார்த்தா ஷிப்ட் டெத்து டபுள் என்ட்ரி மட்டும் எல்லாரும் எழுதிக்கிட்டு டெய்லி அஞ்சு ஓட்டு அஞ்சு ஓட்டு வெளியில எடுத்து போன் போட்டு பூத் லெவல் ஆபீசருக்கு சொல்றது, அப்பா இவங்க வருவாங்க கொடுத்துரு, இவங்க வருவாங்க. அது கள்ள ஓட்டா நல்ல ஓட்டா அப்படின்றது முக்கியம் கிடையாது. அந்த ஓட்டு நமக்கு தேவையில்லாத ஓட்டு. நான் சொல்றது புரியுது இல்ல? இந்த பூத்துல இருக்கவங்க, இந்த தொகுதி உள்ள இருக்கவங்க நம்ம ஓட்டு போடணும். இடம் மாறி அவங்க சொந்த வீடு வச்சிருந்தாங்கன்னா அங்க இருக்கட்டும், இல்ல இங்க சொந்த வீடு வச்சிருந்தா இங்க இருக்கட்டும். அது நம்ம ஓட்டா இருந்தாலும் சரி, நம்ம கழகத்துக்கு தான் உழப்போகுது, நம்ம கட்சிக்கு தான் உழப்போகுது. நீங்க அதை தெளிவா கடினம் உழைப்பு போட்டு பார்த்து கொடுத்துருக்கீங்க. வலு சேர்க்கும் வகையில் திருப்பி என்ன நடந்தது? அவங்க பாட்டுக்கு அவங்க வந்து டெய்லி அஞ்சு ஓட்டு அஞ்சு ஓட்டு ஒரு பூத்துக்கு வந்து முப்பது ஓட்டு நாற்பது ஓட்டு ஏற்றி வச்சிருக்கான். அப்ப நம்ம எடுக்கவா வேணாமா? அதற்காக இந்த ஒரு மாத கால பீரியட், இந்த ஒரு மாத காலம் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கூட திரும்பி பாத்தீங்கன்னா இரட்டை பதிவு இருக்கு, டெத் இருக்கு, ஷிப்டடா வந்து திரும்பி தேடி பிடிச்சி நம்ம கஷ்டப்பட்டு நீக்கி எடுத்து கொடுத்ததை திரும்பி சேர்த்து இருக்கோம். அப்ப நீக்கிறோம் வேணாமா? அப்ப நீங்க கஷ்டப்பட்டு உங்களுடைய இப்ப எந்த தரவு நீங்க பாக்குறீங்களோ அந்த தரவு சரி பண்ணா மட்டும்தான் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் சீரமைக்க edapadiyar ஒரு ஆள் பொருள் கொடுத்து பிரயோஜனம் கிடையாது. நம்ம எல்லாம் கடினமா உழைக்கப்படாத அதிமுக ஆட்சி வந்தாலும் இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, இவங்க மாதிரி வந்து பொய்ய சொல்லி ஐநூத்தி இருபத்தி ஐந்துக்கு மேல போலியான வாக்குறுதியை மக்கள் கிட்ட கொடுத்து மக்களை ஏமாத்தி, ஓ ஒரு சாதாரண உதாரணம், மகளிர் உரிமை தொகை எவ்வளவு கொடுக்குறோம்? பன்னிரெண்டாயிரத்தை வந்து பதினஞ்சாயிரம் பணம் தான். இந்த பன்னிரெண்டாயிரத்தை கொடுத்து வருஷத்துக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐம்பதாயிரம் வந்து விலையை வச்சிருக்கான். புரியுதா இல்லையா உங்களுக்கு? நம்ம நம்ம மக்களுக்கு யார் சொல்லணும்? பால் ரேட் ஏத்திட்டா, கரண்ட் பில்லு மூணு ரூபாய் ஏத்திட்டா, வீட்டு வரி ஏத்திட்டா, சொத்து வரி ஏத்திட்டா, இது யார் சொல்லணும்? நீங்க பூத் லெவல்ல இருக்கப்ப நீங்க உங்களுக்கு தெரியும் சீனிவாச பாலாஜி யாரு, கணேசன் யாரு, சுந்தரமூர்த்தி யாரு, அன்பு யாருன்னு அந்த வட்டத்துல பாக்க அவங்களுக்கு தெரியும். எனக்கு தெரியுமா? அப்ப யார் வேலை செய்யணும்? தெளிவா பார்த்துருக்கிற வேலையை ஒரு நாள் பார்த்த ஃபில்டர் பண்ணி புழிஞ்சி புழிஞ்சி ஓடி ஓடி பார்த்திருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நூறு சதவீதம் பால் வழங்கி சொல்றோம். அதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்க செய்ய வேண்டிய வேலை இன்னையிலிருந்து மூணு நாள் தீவிரமா களத்துல தீவிரமா வரைவு வாக்காளர் பட்டியல் பெயர்ல பெயிண்ட் அடிச்சு அனுப்பிச்சிருக்கானுங்க. முதல்வர் தொகுதியில ஒரு லட்சம் ஓட்டு எடுத்துட்டா முதல்வர் தொகுதி கூறானுங்க. ஆனா அவன் ஓட்டை கீழே போய் சேர்த்துட்டான். புரியுதா உங்களுக்கு? நான் சொல்றது உள் வாங்கிக்கோங்க. முதல்வர் தொகுதியில் எடுத்துட்டா துணை முதல்வர் தொகுதியில் எடுத்துட்டா எடுத்துட்டாங்க. அரசு எந்திரம் துணையோடு அவங்க ஓட்டெல்லாம் பக்கா ஓட்டு போய் சேர்த்துட்டாங்க. நீக்கிறது யாருன்னா நம்ம அதிமுக ஓட்டு, யாரெல்லாம் நியூட்ரல் பப்ளிக் ஓட்டு, காலேஜ் பசங்க யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்க ஓட்டு, இதெல்லாம் நீக்கி வச்சிருக்காங்க.
இதேதான் ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு போதும் எல்லா தொகுதியிலையும். அப்ப நம்ம இத கையும் அதாவது கையோட அந்த வாக்காளர் பட்டியலை, வரைவு வாக்காளர் பட்டியலை முதல்ல வந்து ஷிப்ட் டெத்தை மார்க் பண்ணிடுங்க. வீடு வீடா கண்டிப்பா பார்த்தாகணும். பூத் லெவல் ஏஜென்ட்ஸும் வீடு வீடா பார்த்தாகணும். அந்த வீட்டுல பார்க்கும்போது அதுல வந்து பாருங்க, ரெண்டுமே இருக்கு. பில் பண்ண தெரியலனா கூட பரவாயில்ல, நாற்பது பக்கம் நோட்டு உள்ள வச்சிருக்கோம். அதுல எந்த குடும்பத்தை நம்ம சேர்க்கணுமோ அவங்க எழுதிருக்கு, அவங்களுடைய பேரு, அவங்களுடைய வாக்காளர் பட்டியல் அவங்க எழுதிருங்க. அதே மாதிரி பேனா ரெண்டு மார்க்கர் வச்சிருக்கோம். டெத்து இருக்குன்னா டெத்துன்னு எழுதிருங்க, ஷிப்ட் இருக்குன்னா ஷிப்ட் எழுதிருங்க. அதை சிறப்பா வந்து கையாள வேண்டியது உங்களுடைய வேலை. மேலும் அந்த நாற்பது பக்கம் நோட்டுல லாஸ்ட்ல எண்பது வயது கடந்த வாக்காளர்கள் வயது முப்பு காரணமாக வீட்டை விட்டு கீழே இறங்கி வந்து ஓட்டு போட முடியாதவங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவங்க. நேற்று கூட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஆனா வாக்காளர் பட்டியல் என்ன தரவு வந்திருக்கோ, எதெல்லாம் மார்க் பண்ணிருக்கோ அது மட்டும் தான் வரும். அப்ப வந்து அவங்க போடுற பேலட், அதாவது போஸ்டல் ஓட்டு வெறும் ஆயிரத்தி எட்நூறு தான் இருக்கு. ஆனா கணக்குப்படி நம்ம பார்த்து கரெக்டா துல்லியமா எடுத்தோம்னா எப்படி பார்த்தாலும் ஏழாயிரம் ஓட்டு எட்டாயிரம் ஓட்டு அந்த கணக்கு வரும். மாற்றுத்திறனாளிகள், பிசிக்கல் சேலஞ்ச் எல்லாம் நீங்க கரெக்டா கணக்கு எடுத்துருங்க. இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிடலாமா? இந்த ரெண்டு நாள்ல பண்ணிடலாமா? ஆல்ரெடி எல்லாம் பார்த்து வச்சிருக்கீங்க. யார் முதல் பாருங்க, ஒவ்வொரு பூத்ல யார் லீடிங் வாங்கி கொடுக்குறீங்களோ உங்க வட்டச்செயலாளர் பகுதிச்செயலாளர் கண்டிப்பா வந்து நல்ல ஒரு சன்மானத்தை, அதாவது நம்ம என்னன்னா அண்ணா இப்படி பேசுறாங்க, அதாவது ஒரு போட்டி இருந்தாலும் first prize, first rank, second rank, third rank ஒரு போட்டி இருந்தாலும் நமக்கு உத்வேகம் இருக்கும். இருக்குமா இருக்காதா? அப்ப நம்ம செய்யணும் நம்ம அந்த வேலையை நம்ம செய்வோம், சிறப்பா செய்வோம். யார் எந்த பூத் வந்து முதல் பட்டியல். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நம்ம அடையாளம் பண்ணுவோம். அதிமுக எவ்வளவு ஓட்டு வாங்குச்சு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.